உங்களுக்கு ரொம்ப நாளாக சுகர் இருந்துட்டுருக்கா? இல்லை இப்போ போய் எடுத்த பிளட் டெஸ்ட்டில் நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் அப்படின்னு சொல்கிறாங்களா? வீட்டில் இருக்க ஒரு இந்த சின்ன இலையை பற்றி தெரியாமல் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களா? அது என்ன இலை, அதோட பயன்கள் என்ன அப்படின்றத இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் doctor Subhashini, Swasi diabetes natural hospital, Madipakkam, Chennai. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சுகரால் நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். சில பேருக்கு வந்து மருந்து எடுத்தாலுமே கூட அது அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னும் சில பேர் ஏதோ ஒரு டெஸ்ட் எடுக்க போயிட்டு ஏதோ ஒரு ஸ்கேன் எடுக்க போன இடத்துல வந்து அவங்களுக்கு சுகர் வரப்போகுது அப்படின்றதையும் இல்லை சுகர் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க சின்ன சின்ன மூலிகைகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன இலைகளாக இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஏதோ ஒரு விஷயம் வந்து அந்த சுகருக்கு வந்து நல்ல பெனிஃபிட் இருக்குது அப்படின்றதே தெரியாமல் சில பேர் பயன்படுத்திட்டு இருக்கோம். இல்லை சில பேர் அதை பற்றி தெரியாமல் இருந்துட்டு இருக்கோம். அப்படி ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை. வெற்றிலைக்கு சுகர் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களோட சம்மந்தம் இருக்கு அப்படின்ட்டு நிரூபிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சுகர் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அது உங்களோட உடம்புல என்ன மாதிரி ஒரு எஃபெக்ட் பண்ணுது அப்படின்றதையும் பார்க்கலாம். யூஸ்வலாக நம்ம நார்மலாக எல்லாருக்குமே வந்து உடம்புல சர்க்கரை அப்படின்ற ஒன்று பிளட்ல இருந்துகிட்டே தான் இருக்கும். அது எதுக்கு அப்படின்னா நம்மளோட உறுப்புகளோட நார்மலான ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படுற எனர்ஜியை அதுல இருந்து எடுத்துக்கும். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த அளவு வந்து ரத்தத்துல வந்து அதிகமாகும். எப்போ அதிகமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடன்ட்ரியான லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் போது, அதாவது ஆரோக்கியம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறையை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சுகர் லெவல்ஸ் அதிகமாகும். உடம்புக்கு அந்த குளுக்கோஸை வந்து அதாச்சும் அந்த சுகரை வந்து அப்சர்வ் பண்ணிக்க தேவையான ஒரு எக்ஸசைஸோ ஏதோ ஒரு வேலைகளை அந்த உடம்பு செய்யாமல் இருக்கிறப்பவும் உங்களோட சுகர் வந்து பிளட்ல வந்து அதிகமாகும். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நேச்சுரலாகவே சில பேருக்கு அந்த இன்சுலின் செல்ஸ் வந்து இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணுறதே வந்து கம்மியாக தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு வரும். அந்த மாதிரி இருக்க பர்சன்ஸ்க்குமே வந்து இன்சுலின் வந்து ப்ராப்பராக போயிட்டு நம்ம பிளட்ல இருக்க சுகரை வந்து டைஜஸ்ட் பண்ணாமையும் அந்த சுகர் லெவல்ஸ் வந்து அவங்களுக்கு பிளட்ல அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பல காரணங்களால உங்களுக்கு சுகர் வந்து அதிகமாயிட்டே போகும். இல்லை மெயின்டைன் ஆகிட்டே இருந்தாலும் உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கும். யாருக்கெல்லாம் சுகர் வரும் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துட்டோம் இல்லையா? அதே மாதிரி என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் இந்த பேஷண்ட்ஸ்க்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆரம்பிக்கிறதே வந்து அதிகமான பசி எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை அதிகமாக தேர்ஸ்ட், அதாவது அதிகமான தாகம், அப்பப்போ வந்து தண்ணி குடிக்கணும் போல ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு அடிக்கடி வந்து நான் சொன்ன மாதிரி பசி எடுக்கிறது இல்லாமல் தாகம் எடுக்கிறது இல்லாமல் யூரின் போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது தான் அவங்க போயிட்டு ஒரு டாக்டரையே பார்ப்பாங்க ஃபர்ஸ்ட்டு. அந்த மாதிரி போய் டாக்டர் கிட்ட சொல்லும் போது தான் அவங்களுக்கு வந்து சுகர் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமே வந்து தெரிய வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து காலில் பாத எரிச்சலாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கால் மரத்து போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வந்து போயிட்டு இருக்கும்.
ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா, அதாச்சும் ரொம்ப வருஷமாக வந்து அந்த சுகர் மெடிசன்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த சிஸ்டமே வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். இதெல்லாமே வந்து நமக்கு வந்து diabetic retinopathy, diabetic neuropathy, diabetic nephropathy அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து நம்ம காம்ப்ளிகேஷன்ஸாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் வேர்ஸ் கண்டிஷன்ஸில் என்ன ஆகும் அப்படின்னா டோட்டல் பிளட் சப்ளை கட் ஆகி சில பேருக்கு வந்து காலில் சின்னதாக புண்ணு வந்துட்டு அது வந்து ஆறாமே இருந்துட்டு அது வந்து கால் எடுக்கிற அளவுக்கு கூட போயிடும். இந்த மாதிரி சுகர் தொந்தரவுனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வர பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா நான் இப்போ சொல்ல போகிற அந்த ஒரு இலையை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து சுகரை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. வேறு எதுவுமே கிடையாது, வெத்தலை தான். நம்ம வீட்டில் சாதாரணமாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற வெத்தலை டெய்லியுமே வந்து நம்ம சாமிக்கு மட்டும் வச்சு எடுத்து அப்படியே தூக்கி போட்டுடுறோம். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணாமையும் இருக்கிற பர்சன்ஸும் இருக்காங்க. ஃபஸ்ட்டு வெத்தலை வந்து என்ன ப்ராப்பர்ட்டிஸோட இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா அது எப்படி சுகரை வந்து கம்மி பண்ணி கொடுக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெத்தலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு காட்டமான சுவை இருக்கும். அது கூடவே வந்து ஒரு ஸ்லைட்டான ஒரு கசப்பு தன்மையும் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். இதை எடுக்கும் போது எப்படி எடுப்போம் அப்படின்னா யூஸ்வலாக அந்த பாக்கு சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அங்கே தான் வந்து நம்ம மிகப்பெரிய தவறே வந்து செய்கிறோம். யூஸ்வலாக வெத்தலைக்கு இருக்க குணங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம சாப்பிட்றத வந்து செரிமானப்படுத்தக்கூடிய தன்மை வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால தான் யூஸ்வலாக நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா சாப்பிட்ட உடனே வந்து அங்கே பக்கத்துலேயே வந்து நமக்கு வந்து வெற்றிலை வச்சுருப்பாங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு. அது ஒரு முக்கியமான அது குணாதிசயம். நம்ம ஆயுர்வேதத்தில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அதுக்கு வந்து தீபன பாச்சன குணங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் வெத்தலைக்கு வந்து அந்த ரத்தத்தையே வந்து சுத்தப்படுத்துகிற ஒரு தன்மையுமே இருக்குது. இது ரெண்டும் இல்லாமல் வெத்தலைக்கு வந்து நம்மளோட லிவர், அதாச்சும் கல்லீரலை வந்து பாதுகாக்கிற தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து இன்சுலினை வந்து மிமிக் பண்ணக்கூடிய, அதாச்சும் இன்சுலின் செய்கிற வேலையை வந்து செய்கிற சில ஃபைட்டோ கெமிக்கல்னு சொல்லக்கூடிய அந்த வெற்றிலையில் இருக்க கெமிக்கல்ஸ் வந்து நமக்கு நேச்சுரலாகவே பண்ணி கொடுக்குது. இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வெத்தலையை வச்சுட்டு ஒரு குரூப் ஆஃப் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸை எடுத்துக்கிறாங்க. ஒரு ஆய்வில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு வெறும் வெற்றிலை சாறை மட்டும் கொடுத்துட்டு வராங்க. கொடுத்துட்டு எந்த அளவுக்கு வந்து அது வந்து சுகரை வந்து கம்மி பண்ணுது அப்படின்ட்டு டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அந்த வெற்றிலை சாறு மட்டும் கொடுத்ததுக்கப்புறம் அவங்களோட சுகர் லெவல்ஸை டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அளவுகள், அதாவது FBS அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுகள் வந்து நல்லாவே வந்து 15ல இருந்து 20 மில்லிகிராம் அளவுக்கு ஒரு நல்ல குறைஞ்ச டிஃப்ரென்ஸ் காமிக்குது. அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுக்கிற அந்த PPBSன்னு சொல்லக்கூடிய அளவுகள் தான் இருக்கிறதுலே வந்து ஆச்சரியம் கொடுக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுக்குற லெவலை விட சாப்பிட்டதுக்கு அப்புறம் இருக்கிற லெவலில் வந்து இது அதிகமாகவே வித்தியாசம் கொடுக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ எஃபிஎஸ்ல வந்து வெறும் 15 மில்லிகிராம் அளவு தான் குறையுது அப்படின்னு பார்த்தோம்னா, பிபிபிஎஸ்ல அவங்க இதுக்கு வெற்றிலை எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்த அளவை விட வெற்றிலை எடுத்ததுக்கு அப்புறமா 30ல இருந்து 40 மில்லிகிராம் அளவு வரைக்கும் அவங்களோட சுகர் லெவல்ல வேரியேஷன்ஸ் தெரியுது. இது எதனால வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த வெற்றிலையில இருக்க ரெண்டு முக்கியமான காம்பனன்ட்ஸ், அந்த ரெண்டு முக்கியமான காம்பனன்ட்ஸ் மட்டும் என்ன பண்ணுது அப்படின்னா இன்சுலினையை மிமிக் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இன்சுலின் செய்யக்கூடிய வேலைகளை இந்த ரெண்டு கெமிக்கல்ஸ், வெற்றிலையில இருக்க இந்த ரெண்டு கெமிக்கல்ஸ் போயிட்டு டைரக்டாகவே பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து அங்கே வந்து சுகரை வந்து ஃபாஸ்ட்டாக பிளட் அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட பீட்டா பேங்க்ரியாட்டிக் செல்ஸ் வந்து டேமேஜ் ஆயிருக்கு, இல்லை பீட்டா பேங்க்ரியாட்டிக் செல்ஸில் செக்ரீஷன் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் அதையுமே வந்து இந்த ரெண்டு காம்பனண்ட் வந்து சரி பண்ணி கொடுக்குது அப்படின்னு ஆய்வு முடிவுகளில் தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் வந்து அதுல இருந்து ஒரு காம்பனன்ட்ஸை வச்சு நமக்கு வந்து டயபெட்டிஸ் மெடிசனுக்கு ரிலேட்டடான ஒரு அளவான ஒரு தன்மையை வந்து வெற்றிலை இருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம என்ன பண்ணுவோம், வெற்றிலை வந்து சாதாரணமா எப்பயும் போல பாக்கு கூடையும் சுண்ணாம்பு கூடையும் தான் எடுத்து சாப்பிட்றோம். அந்த தவறை இன்னைக்கே வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி ஆகணும். எப்பயுமே வந்து வெற்றிலையோட தன்மையை வந்து அந்த சுண்ணாம்பும் அந்த பாக்கும் வந்து குறைச்சி கொடுக்குது, அதுவும் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு முக்கியமா. அப்போ நான் இத்தனை நாளா வந்து வெற்றிலை எடுத்துட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு பெருசா வந்து அந்த வித்தியாசமும் காமிக்கல அப்படின்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க வெற்றிலை மட்டும் எடுத்திருக்க மாட்டீங்க, கண்டிப்பா அது கூட சுண்ணாம்பும் பாக்கும் சேர்த்து தான் எடுத்திருப்பீங்க. அதனாலதான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடந்திருக்காது. அப்போ எப்படி எடுத்துக்கிட்டா வந்து என்னோட சுகர் லெவல்ஸ் வந்து நான் கம்மி பண்ணி கொண்டு வரலாம், இல்லை நான் வந்து சுகர் வரப்போகிற ஸ்டேஜ்ல இருக்கேன், அதாச்சும் எனக்கு ப்ரீ டயபெட்டிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சுகர் வரலை ஆனால் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிற பர்சன்ஸ்னா இந்த மாதிரி வெற்றிலை எடுத்துக்கிறது மூலயமா அதுல இருந்து நீங்களுமே தப்பிச்சு வெளியில வரலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே கிடையாது. வெற்றிலையை வந்து சுத்தமான வெற்றிலையை வந்து கழுகி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. 2ல இருந்து ஒரு 3 வெற்றிலையை மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா கசக்கி அதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டிங்க அப்படின்னா அதுல இருந்து பிழிஞ்சோம் அப்படின்னா நமக்கு சாறு வரும் இல்லையா, அந்த சாறை மட்டும் நீங்க காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வர்றதுனால உங்களோட சுகர் லெவல்ஸ் வந்து நல்லா குறைஞ்சிட்டு வரும். இது எத்தனை நாளைக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 நாளுக்கு நீங்க கண்டினியூஸாக பண்ணுங்க. 15 நாளுக்கு முன்னாடி உங்க சுகர், அதாவது நீங்கள் வெற்றிலை சாறு எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட சுகர் லெவல்ஸை டெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக, அதாச்சும் வெற்றிலை சாறு எடுக்கும் போது கூடவே வந்து டயபெட்டிஸ் சம்மந்தமான டயட்ஸையும் ஃபாலோ பண்ணணும், எக்ஸசைஸுமே நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். எல்லாமே சரியாக பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக 15வது நாள் நீங்கள் ஒரு டெஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட எஃபிஎஸ் லெவல் முன்ன இருந்ததை விட கம்மியாக இருக்கும். பிபிபிஎஸ் லெவலும் அதே மாதிரி முன்ன இருந்ததை விட நல்லாவே குறைஞ்சி வரதை நீங்கள் பார்க்கலாம்.
இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா சில பேருக்கு FBS வந்து நார்மலில் தான் இருக்கும். PPBS அதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் இருக்கிற சுகர் லெவல் மட்டும் ஹைக் ஆகும். இந்த மாதிரி பர்சன்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா சாப்பிட்ட உடனே வந்து ஒரே ஒரு வெத்தலையை எடுத்து நல்லா கழுகிட்டு நீங்கள் மென்று நல்லா சவைச்சு அந்த நீர் ஊறுற வரைக்கும் மென்னதுக்கு அப்புறமா முழுங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த PPBS levels வந்து அதிகமாக கம்மியாக வரதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ரெண்டு விதமாக நீங்கள் எடுத்துக்கிறது வந்து உங்களுக்கு வந்து உள்ளே போயிட்டு அந்த இன்சுலின் செல்ஸை வந்து ரிப்பேர் பண்ணி கொடுத்து பேங்க்ரியாஸையுமே வந்து அது ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். அது மூலயமா நீங்கள் சுகர்லேருந்து வெளியில் வர்றதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கால் மறுத்து போகிறது வந்து ரொம்ப பெரிய தொந்தரவு எல்லா சுகர் பேஷண்ட்ஸ்க்கும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலையை வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிட்டு காலில் வந்து கொஞ்சம் விளக்கெண்ணெயை வந்து ஆல்ரெடி சூடு பண்ணி மிதமான சூட்டில் தடவி வச்சுக்கோங்க. தடவுன அந்த விளக்கெண்ணெய்க்கு மேலே இந்த சூடு வச்ச இலையை வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு துணியை வச்சு கட்டிக்கிறதுனாலும் கட்டிக்கலாம், இல்லை அப்படியே வச்சு விட்டுட்டாலும் சரிதான். அப்படி வச்சு விடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த நச்சுத்தன்மை வந்து வெளியேறும். நச்சுத்தன்மை வெளியேறது மூலியமாகவும் உங்களுக்கு வந்து அந்த பாதத்தில் இருக்க மருத்து போகிற ஃபீலிங் வந்து கம்மியாகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நான் இப்போ சொன்ன எல்லாத்தையும் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். யார் இதை எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசிடிட்டி இருக்குது இல்லை கேஸ்ட்ரிக் தொந்தரவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை சாறை வெறுமை எடுக்கிறத தவிர்த்துங்க. அதே மாதிரி வெறும் வாயில போட்டு எம்டி ஸ்டொமக்கில் மென்று சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ப்ரெக்னென்ட்டி உமனாக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டரோட கன்சர்ன் எடுத்ததுக்கு அப்புறமா மட்டும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.